Hello everyone, welcome back to our channel.
I was born to be a fighter, had these dreams and desires. I would be something better, energy, got a fire in my soul, it keep burning. A pain that keep hurting, a curse is I'm earning. Thirst, keep on working, I won't stop, I won't quit. To the top of the shit, I get lost in the
so இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட xpulse 200 இருக்குது, 4x. இந்த வெஹிக்கிளுக்கு வந்து என்னென்ன ஆக்சசரிஸ் வந்து பேசிக்காக ஃபிட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வெஹிக்கிள் எடுத்தாவே அதுக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டாக வந்து நம்ம ஆக்சசரிஸ் போடுவாங்க. சேஃப்டி ஆக்சசரிஸு அண்டு பெர்ஃபார்மன்ஸ்க்கான எக்ஸாஸ்ட்டு அண்ட் ஃபாக் லேம்ப் இந்த மாதிரி ஃபுல்லாகவே போடுவாங்க. ஸோ இந்த வண்டிக்கு நம்ம என்னென்ன மாட்டியிருக்காங்க அப்படின்னு, நம்ம என்ன மாட்டியிருக்கோம், அவங்க எக்ஸ்ட்ராவாக என்ன மாட்டியிருக்காங்க அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஸோ இந்த ஹெட்லைட் சைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பிட் ஃபயரோட போல்ட்டோட ஹெட்லைட்டு, அதாவது டேரக்ட் ஃபிட்டு, எந்த ஒரு ஆல்டருமே இல்லாமல் டேரெக்டாக ஃபிட் பண்ணுற மாதிரி ரிங்கோட கொடுக்குற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் கீ ஆன் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து டிஆரில் வந்து அதிலேயே கொடுத்துருவாங்க மைனஸு. இது வந்து நம்ம வந்து டேரக்ட் ஃபிட், எந்த ஒரு ஆல்டருமே இல்லாமல் அதை டேரக்ட் ஃபிட் போடுற மாதிரி கொடுத்துருக்கு. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக பிரைட்னஸ் அதிகமாக, இது வந்து ட்ராவல் அதிகமாக பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக அடிஷ்னலாக வந்து எக்ஸ்ட்ரா ஃபாக் நம்ம ஹெச்ஏஜில் ஹெவியான ஃபாக் லாம்ப் வந்து மாற்றிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ அண்ட் ஒயிட்டு, மேலே உள்ள கிளாஸ் வந்து எல்லோ வரும், உள்ளே உள்ள டிஃபால்ட்டாக உள்ளது வந்து எல்இடி வந்து ஒயிட்டில் தான் வரும். எல்லோ வேணும்னா மேலே அந்த கிளாஸ் மட்டும் போட்டுக்கலாம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் மட்கார்டு, அது வந்து ஸ்டாக்கில் உள்ள மட்கார்டு வந்து இப்படி வராது. இதுக்கு வந்து நம்ம ஆஃப் ரோடிங்க்காக வர்றதுக்காக கொஞ்சம் ஒரு நல்ல ஒய்டான, காருக்கு எப்படி பாடி கிட் வர மாதிரி இதுக்கு ஒய்டான மட்கார்டு வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இது பார்த்தீங்கன்னா இதுக்குமே வைசர் வந்து இந்த வைசர் வராது, இதுவே வந்து modified வைசர் தான். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா GPS mount and mobile holder and handle bar, கொஞ்சம் ஒய்டான handle bar, hand guard and mirror, இது ஃபுல்லாகவே வேறு வேறு வெஹிக்கிள் கூடாது, ஸ்டாக்கில் இது எதுவுமே வராது. இது ஃபுல்லாகவே எக்ஸ்ட்ரா தான் போட்டிருக்கு. அண்ட் அப்படியே இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா டேங்க்கில் வந்து 5 இயர்ஸ்க்கான பிபிஎஃப் போட்டிருக்கோம். பிபிஎஃப் போட்டதே கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸ் பேக் முன்னாடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருப்போம், அதை நீங்கள் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். அண்ட் அப்படியே இது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து இன்ஜின் கார்டு, இன்ஜின் பிளேட்டுன்னு சொல்லுவாங்க, engine plate and engine guard, அது வந்து ஹெவியான ஸ்டீலில் வந்து அவங்க மாட்டியிருக்காங்க. அண்ட் அப்படியே மேலே வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ், அதாவது எம்டபிள்யூ பெர்ஃபார்மன்ஸோட எக்ஸாஸ்ட் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. அதாவது டிபி கில்லரோட வந்துடும்.
அண்ட் அப்படி இதில் இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து BMC air filter உள்ள இன்க்ளூட் ஆகி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் இது எல்லாமே அரௌண்ட் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு 15 to 20 அந்த பட்ஜெட்டில் வந்துடும். அண்டு இந்த அப்படியே பேக் வந்துக்கிட்டேன்னா டாப் ரேக்கு, இது வந்து நம்ம லக்கேஜ்னாலும் வச்சுக்கலாம், மேலே டாப் பாக்ஸ்னாலும் வச்சுக்கலாம். ஹெவியான அலுமினியம் டாப் பாக்ஸ் போட்டு ஒரு ஹெச்டி பெர்ஃபார்மன்ஸில் உள்ள டாப் ரேக் போட்டிருக்கேன். அண்ட் அப்படி இந்த சைடு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் ரெஸ்ட் ரைட் அண்ட் லெஃப்ட்டில் வரக்கூடிய ஃபுட் ரெஸ்ட் ஒன்று ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ xpulse உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வந்தால் வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆக்சசரிஸ் போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆக்சசரிஸ் எங்கே இருக்குது அப்படின்னு தெரிலனா நம்மகிட்ட நீங்கள் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற நம்பருக்கு டீட்டெயில்ஸ் கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் வண்டியை சந்திப்போம். Bye bye.